நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சியில் கிராம நிர்வாக அலுவலர் கைது. செஞ்சி ஏப்ரல் மூன்றாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் பட்டா மாறுதலுக்காக ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். செஞ்சி வட்டம் இரும்புலி, கண்டமாநல்லூர், உடையந்தாங்கல் ஆகிய ஊராட்சிகளை நிர்வகித்து வருபவர் கிராம நிர்வாக அலுவலர் திருநாவுக்கரசு. இந்நிலையில் உடையந்தாங்கல் கிராமத்தை சேர்ந்த சுந்தரேசன் மகன் சுபாஷ் முப்பத்தைந்து வயது என்பவர். இவர் இதே ஊரை சேர்ந்த சுதாகர் என்பவரிடம் நிலம் வாங்கியுள்ளார். வாங்கிய நிலத்திற்கு தனது பெயரில் பட்டா மற்றும் மாற்றம் செய்வதற்காக செஞ்சியில் தனியார் வாடகை கட்டிடத்தில் தங்கியுள்ள கிராம நிர்வாக அலுவலரை அணுகி பட்டா மாற்றம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். பட்டா மாற்றம் செய்ய ரூபாய் ஐந்தாயிரம் வேண்டும் என கிராம நிர்வாக அலுவலர் திருநாவுக்கரசு கேட்டுள்ளார். அதற்கு தற்போது பணம் எடுத்து வரவில்லை, பின்னர் எடுத்து வருவதாக சுபாஷ் தெரிவித்துள்ளார். பின்னர் இதுகுறித்து சுபாஷ் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் முறையிட்டுள்ளார். பின்னர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய பணத்தை கொடுக்குமாறு சுபாஷிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் ரசாயனம் தடவிய பணத்தை எடுத்துக்கொண்டு செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகத்தில் பணத்தை நேரில் அளித்துள்ளார். அப்பொழுது அங்கு ஏற்கனவே மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு துணை காவல் கண்காணிப்பாளர் அழகேசன், ஆய்வாளர் ஈஸ்வரி, உதவி ஆய்வாளர் சக்கரபாணி ஆகியோர் கிராம நிர்வாக அலுவலர் திருநாவுக்கரசை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பின்னர் அவரை செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து அவரை விழுப்புரம் அழைத்து சென்று மேல் விசாரணை செய்து சிறையில் அடைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.